அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து பாபாவோட சச்சரித்திர கதைகளை பார்த்துட்டு வரோம். அவருடைய கதைகளில் நிறைய உபதேசங்கள் படி நம்ம நடந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் பல நிம்மதியும் மகிழ்ச்சியும் நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவர்கிட்ட நிறைய திறமைகள் சக்திகள்லாம் வாய்ந்தவராக அவர் இருந்தாலும் தான்ற அகங்காரம் மட்டும் அவர்கிட்ட என்றைக்குமே இருந்ததில்லை. அது அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிக சிறப்பான குணம். இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதை சச்சரித்தில் வருது. அந்த கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். அவர் ஜவஹர் அலி என்கிறவர் தன்னை ஒரு குருன்னு சொல்லிட்டு சில சீடர்களோட அகமது நகர்லேருந்து வராரு. அவர் கொஞ்சம் படித்தவர், நல்லா படித்தவர், குரானை பற்றி நல்ல விளக்குவாரம் சொல்கிறக்கூடிய அளவுக்கு அறிவாற்றலோடு இருக்கிறாரு, சிறந்த பேச்சாளரும் இருக்கிறாரு. அவர் அகமது நகர்லேருந்து இங்கே ராகதாவில் ஒரு இடத்துல தங்கி இருந்து மக்களுக்கெல்லாம் சில உபதேசங்கள் சொல்லும்போது அவர் சொல்கிறத நிறைய பேர் போய் கேட்குறாங்க. அவரோட பேச்சு வன்மையை ரசிக்கிறாங்க, எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அவருக்கு அங்கே இருக்கிறதுல சில பிரச்சனைகள் வருது. அதனால் ராகதா விட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி ஷீரடிக்கு பாபா தங்கியிருக்கிற மசூதிக்கு வந்துடுறாரு. பாபா எப்போவுமே எல்லாரையும் நட்புறவோடு பார்க்குறவர், இடம் கொடுக்குறவர். அவர் அவரையும் தோழமையோடு கூப்பிட்டு உபசாரம் பண்ணி இடம் கொடுக்குறாரு பாபா. ஆனால் அவர் ஜவஹர் அலி அது மாதிரி மனசு அவருக்கு இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, சர்வ வல்லமையுடைய பாபா தன்னுடைய சீடன் சொல்லிட்டும் அவருக்கு நான் தான் குருன்னு சொல்லி தன்னுடைய சீடர்கள்ட்டையும் மற்றவங்கள்ட்டையும் அறிமுகப்படுத்துகிறார். இது பாபாவுடைய பக்தர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. இவர் இப்படி சொல்லுவாருன்னு அவங்க யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் பாபா இதுக்காக கொஞ்சம் கூட மனசு தளரலை, அதை எதிர்க்கவும் இல்லை. அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு விருப்பு வெறுப்பற்ற நிலைமையில நான் குருன்னு அவரை ஏற்றுக்கிட்டு நான் சீடனாக இருக்கேன்றதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்றாரு. கொடுத்ததை மட்டுமல்ல, ஒரு சீடன் எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ அந்த மாதிரி அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு அதே மாதிரி ஒரு பணிவோடையும் எல்லா பணிவிடைகள் செய்கிறது கொள்வது எல்லாத்துலேயும் ஒரு சீடன் மாதிரியே அவர் இருக்கிறார். இதை பாபாவுடைய பக்தர்களால் தாங்கிக்கவே முடியல. அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அவர் ஒரு அதிகார தோரணையில் தான் பாபாவை நடத்துகிறாரு. அவர் கட்டளைக்கு இவர் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறார் எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் மசூதியில் இருந்துட்டு திருப்பி ராகதாவுக்கே போகணும்னு சொல்லி இவரையும் அழைச்சிட்டு போயிடுறாரு. போய் அங்கேயே தங்கியிருக்கிறார். இது இங்கே உள்ள பக்தர்கள் மனசை ரொம்ப வருத்தப்படுத்துது. பாபா இல்லாமல் அந்த மசூதியில் அவங்களால இருக்க முடியல. எல்லாரும் கூட்டமாக போய் அங்கே ராகதாவில் அவங்க தங்கியிருக்க இடத்துக்கு போய் பாபா எங்களோட வரணும்னு சொல்லி எல்லாருமே தகராறு பண்ணுறாங்க, எங்களோட தான் இருக்கணும்னு. ஆனால் பாபா என்ன சொல்கிறாரு, இந்த ஜவஹர் அலிங்கிறவர் ரொம்ப கோபம் கொண்டவங்க, அதனால் நீங்கள் எல்லாம் தகராறு பண்ணாதீங்க, போயிடுங்க அப்படின்றார். ஆனால் யாரும் கேட்குறதா இல்லை. எல்லோரும் விவாதம் பண்ணி பாபா இருந்த இடம் மசூதி தான், அங்கே தான் அவர் வரணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் விவாதம் பண்ணுறாங்க. கடைசியில் ஒரு வழியாக அவங்க பேச்சுக்கு ஒரு சம்மதம் தெரிவித்து ஜவஹர் அலி பாபா ரெண்டு பேருமே மசூதிக்கே திரும்பி வந்து திருப்பி அதே மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அவர் தான் குருவாக இருக்கிறாரு, பாபா தான் சீடனாக இருக்கார், அதே மாதிரி இருக்காங்க. இது வந்து நாளடைவில் பக்தர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுலேருந்து எப்படியாவது பாபாவை மீட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நல்ல வேளையாக அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்ச மாதிரி தேவிதாசன் ஒருவர், அவர் ஒரு ஞானி. அவர் வந்து மாருதி கோவிலில் ரொம்ப வருஷங்களாக சின்ன வயசுலேருந்தே அங்கே தான் தங்கி இருக்கிறார். அவர் ஒரு குரு தான். அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு சிலர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஞானம் பெற்றவர் அவர். அவர் வந்து ஒரு சிறந்த அம்சங்களையெல்லாம் கொண்டவர். அவருடைய கண்களே வந்து ஒரு தீட்சண்யமாக இருக்கும்னு சொல்லி அதை ஒரு சிறப்பாக சொல்கிறாங்க. அவர்கிட்ட போய் இவங்கெல்லாம் முறையிட்டாங்க. அப்படின்னும் போது அவர் வந்து தேவதாசர் தான் அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வரார். வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு விவாதம் மாதிரி பண்ணுறாரு. ஜவஹர் அலிக்கும் அவருக்கும் ஒரு விவாதம் ஏற்பாடாகுது. அதில் வந்து இவர் ஜெயிச்சிட்டாருன்னா குருங்கிறது ஏற்றுக்கிற மாதிரி ஒரு இது ஏற்படுது, ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. அதன்படி ரெண்டு பேரும் விவாதத்தை தொடங்குறாங்க. தேவிதாசன் நல்ல திறமைசாலி, ஞானி, அவர் சிறந்த ஞானி வேறு உண்மையிலேயே. ஆனாலும் அவர் கேட்குற கேள்விக்கு சில கேள்விகளுக்கு இவரால் பதில் சொல்ல முடியுது, சில கேள்விகளுக்கு ஜவஹர்லால் அலியால் பதில் சொல்ல முடியல. சில கேள்விகளை விட்டுட்டு அவர் என்ன செய்கிறாரு, தான் செஞ்ச தப்பு தான் சொல்லி தன்னுடைய தோல்வியை ஒப்புத்துக்கிட்டு அங்கேருந்து ஷீரடியிலேருந்து பீஜப்பூருங்கிற இடத்துக்கு ஓடி போயிடுறாரு. யார்கிட்டையும் சொல்லாமல். அவருக்கே ஒரு மாதிரி சங்கடமாக போயிடுது. தன்னை இந்த தோல்வியை ஒப்புத்து, அவர் கொஞ்சம் திறமைசாலி தான், இந்த தோல்வியை ஒத்துக்கிறதுக்கு அவருக்கு மனசில் இல்லை, அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லோரும் விட்டுறாங்க. அவர் போகிற பிறகு வழக்கம் போல் ஷீரடியிலே பாபா வந்து தங்கிடுறாங்க. எல்லோரும் ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்க நேரத்தில் கொஞ்சம் காலங்கள் கழிச்சதுக்கப்புறம் அந்த ஜவஹர் அலிக்கே மனசு தோணுது. அவராகவே திரும்பி வந்து பாபாவோட காலடியில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்குறாரு. கேட்டுட்டு, நீங்கள் தான் குரு, நான் உங்கள்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டு தப்பு தான் சொல்லி தன்னுடைய குற்றத்தை அவராகவே ஒத்துக்கிறாரு. அப்படி அவர் ஒத்துக்கிட்டது போது கூட பாபா வந்து அவரை மரியாதையோடு நடத்துகிறாரு. அதுக்காக அவர் இப்படி செஞ்சது தப்புன்னு சொல்லி அவர் கொஞ்சம் கூட அதுக்கு வந்து எந்த இதுவும் சொல்லலை, மறுப்பும் சொல்லாமல் சகஜமாக அவர்கிட்ட பேசி சந்தோஷமாக அவரோட உரையாடுறாரு. இந்த பெருந்தன்மையெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே அதிசயப்படுறாங்க. பாபாவுடைய குணாதிசயங்கள் வந்து இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் தான் எடுத்துக்காட்டாக இருக்குது ஒவ்வொரு விஷயமும். இந்த சச்சரித்திர கதை வந்து இதில் வந்து அவருடைய பெருந்தன்மைக்கு எடுத்துக்காட்டாகவும், அதாவது ஒரு மனுஷனுக்கு எந்த நிலைமை வரும்போதும் அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கு சரியான முறையில் நம்ம நடந்தால் என்றைக்காவது அதுக்கு ஒரு மாறுதல் நமக்கு கிடச்சிருது அப்படிங்கிறது தான் இந்த கதையில் நமக்கு தெரியுது. அவர் வந்து தன்னுடைய இதுக்காக அவர் வாதாடலை, தன்னுடைய பொறுப்புக்காக நான் தலைவனோ குருவனோ சொல்லி அவர் வாதாடவே இல்லை. ஆனால் அது இயல்பாகவே ஒத்துக்கப்பட்டு அந்த குற்றவாளி குற்றம் செஞ்சவங்களே வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. இதுதான் இந்த சிறப்பான விஷயம்.
இது மாதிரி நம்ம நடைமுறை வாழ்க்கையிலே நம்ம வந்து வாழ்க்கையில் எவ்வளோ பேரோட ஒரு காலத்தில் ரொம்ப உயர்ந்த நிலைமையில இருக்காங்க, திடீர்னு ஒரு சாதாரணமான பல சரிவுகளை சந்தித்து கீழே வந்துடுறாங்க. அவங்கள பார்த்து நம்ம மனுஷால் எல்லாருமே கொஞ்சம் அவங்கள தாழ்த்தி நடத்துவாங்க. அப்போ அவங்க மனசை தளர்ந்து போயிடுவாங்க. ஐயோ ஒரு காலம் நம்ம அப்படி இருந்தமே இப்படி இருந்தமே, அப்படிலாம் யாரும் தளரக்கூடாது. சரி, அது ஒரு காலம் அப்படி இருந்தோம், இது ஒரு காலம் இப்படி, பரவாயில்ல இதையே நம்ம கடந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சிக்கிட்டோம்னா ஒரு காலம் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டு வரும்போது திருப்பி ஒரு நல்ல நிலைமையை நம்ம அடைஞ்சிடலாம். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். அதைத்தான் பாபா வந்து எனக்கு என்னமோ இந்த கதை மூலியமாக சொல்கிறாருன்னு சொல்லி என் மனசில் பட்டுச்சு. அதனால தான் இதை நான் சொல்கிறேன். பலர் வந்து இன்றைக்கி பல திடீர்னு சக்கரை மாதிரி தான் வாழ்க்கைன்றது. திடீர்னு உயர்ந்த நிலைமையில இருக்கவங்க கீழே வராங்க, கீழே இருக்கவங்க மேலே போகிறாங்க. சகட வாழ்க்கை தான் இது. அப்போ எல்லாத்தையும் நம்ம சகஜமாக ஏற்றுக்கக்கூடிய விருப்பற்ற ஒரு ஞானத்தை நம்ம வச்சுருந்தோம்னா எந்த சூழ்நிலையும் நம்மளால் வந்து இயல்பாக சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரேடியாக தோல்வியை கண்டு துவண்டு போயிட்டோம்னாலும் நம்மளால் மேற்கொண்டு எந்திரிச்சு வரவே முடியாது. அதே மாதிரி ஒரு உயர்ந்த நிலைமையை பார்த்து நம்ம ரொம்ப கர்வம் அடைஞ்சோம்னாலும் அதுவும் நமக்கு வந்து ஏற்புடையதாக இருக்காது. ஆக எந்த நல்லது கெட்டது வந்தாலும் ரெண்டையும் நம்ம சமமாக பாவிக்கக்கூடிய மனம் வர்றது தான் ஞானம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஞானத்தை உடையவங்க வந்து எதை பார்த்து ரொம்ப உற்சாகமாக அடைய முடியாது, மனசு தளர முடியாது. சரி, இது ஒரு காலம், இதை நம்ம கடந்து போயிடுவோம்னு சொல்லி அந்த சோகங்களை, வருத்தங்களை, பிரச்சனைகளை இயல்பாக கடந்துருவாங்க. இதையெல்லாம் அந்த சச்சரித்திர கதைகள் மூலிமா நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு இது மாதிரி கதைகள் நிறைய இருக்குது. பாபா இதை ஒரு எடுத்துக்காட்டாக செஞ்சுருக்காரு. அவ்வளோ பெரிய வல்லமை வாஞ்சி அவர் வந்து அடிபணிஞ்சு ஒரு சீடனாக வேலை செய்யணுங்கிறது வந்து அவ்வளோ சின்ன விஷயம் இல்லை. யாராவது சாதாரணமான முனிவர்கள்லாம் பெரிய சிறப்பான இவங்களுக்கு கோபம்தான் வரும். ஆனால் பாபாவுக்கு கோபமும் வரல, வருத்தமும் வரல, எதுவுமே வரல. அவர் பாட்டுக்கும் சரி இப்போ வந்து நமக்கு கொடுத்த இது பதவி தான் அப்படின்னு சொல்லி அந்த கடமையை சரியாக செஞ்சுருக்கிறார். இதுதான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது ஒரு அருமையான கதை, நீங்களும் யோசிச்சு பாருங்கள். சின்னதாக இதோட முடிச்சிடுறேன். அடுத்த இதில் வேறு ஒரு கதை சொல்கிறேன். நான் இப்போ சின்ன சின்ன வீடியோ தான் போடுறேன். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம் விட்டு பதிவிடுங்க. பாபாவோட அருளால் நீங்கள் எல்லோரும் நலமோடு இருக்கணும், வளமோடு இருக்கணும். உங்களோட எண்ணங்கள், ஆசைகள், பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். பொறுமையோடு இருங்க, பொறுமையோடு காத்திருங்கள். பாபா வந்து எல்லாரையும் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற நான் பாபா மேலே வச்சுருக்க பெரு நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்காக நான் எல்லாத்துக்கும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சாய்ராம்.